Hi guys, welcome back to my channel S J K Wrestling Universe. So நாம் அன்றைக்கி இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்துருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுனால நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிரெட் ஹார்ட் வந்து இப்போ ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்லியிருக்கிறாரு. ஸோ அதாவது இப்போ இருக்கிற ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கும், அதாவது இப்போ நம்ம டூ கே கிட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம்ல, ஸோ இப்போ இருக்கிற ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்கும் ஸோ அவரோட நைன்டிஸ் கிட்ஸ், ஸோ அவரும் விளையாடுன ஸோ நைன்டிஸ் நைன்டிஸ் டைமில் உள்ள ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங்க்கும் ஒரு வித்தியாசத்தை பற்றினா சொல்லியிருக்கிறாரு. ஸோ அவருக்கு வந்து இப்போ இருக்கிற ப்ரொஃபஷனல் ரெஸ்லிங் வந்து அவ்வளோ பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அவ்வளோவா நம்புறது மாதிரி இல்லை, ஸோ ரொம்ப ஃபேக்காக இருக்குது, கொஞ்சம் கூட ரியலிஸ்டிக்காக இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இதே இது நாங்கள் ப்ளே பண்ண டைம் நைன்டிஸ் டைம்லலாம் ஸோ எல்லாமே வந்து ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ இது வந்து ஃபேக் அப்படிங்கிற மாதிரி சொல்லவே முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஸோ சுருக்கமாக சொல்லணும்னா அவருக்கு வந்து அந்த நைன்டிஸ் டைமில் ஸோ பிரெட் ஹார்ட் அவரோட எறால ப்ளே பண்ண விளையாடின ரெஸ்லிங் மேட்சஸ்லலாம் ஸோ அப்போ நடந்த ஷோஸ்லலாம் வந்து ஒரு ஃபேக் தன்மை வந்து நம்ம பார்க்க முடியாது, எல்லாமே ரியலிஸ்டிக்காக இருக்கும். ஸோ அது இது இப்போ நம்ம பார்க்குற ஜென்ரேஷன் ரெஸ்லிங்காக பார்த்தாச்சுன்னா ஸோ ரொம்ப ஃபேக்காக இருக்குது. ஸோ உள்ளே வந்து நிஜமாக அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க, வெளியே வந்து பார்த்திங்கன்னா ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்கிறாங்க. ஸோ உள்ளேயுமே வந்து நிறைய ஃபன் பண்ணுறாங்க. ஸோ கொஞ்சம் கூட நம்புகிற தன்மை இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது உண்மையானு கேட்டிங்கன்னா உண்மை தான். ஸோ ஈவன் நம்ம அண்டர்டேக்கர்லாம் பார்த்தீங்கன்னா ஸோ அவர் வெளியே, அது ரெஸ்லிங் டைம்லேயே வந்து அவர் வந்து ரொம்ப டேஞ்சராக தெரிவார், வெளியவும் அந்த கிம்மிக்கு அப்படியே மெயின்டைன் பண்ணார். பட் இப்போ வந்து அப்படி இல்லை, உள்ளே வந்து பயங்கரமாக ஃபைட் பண்ணிப்பாங்க, வெளியே வந்து திடீர்னு ஏதாவது ஒரு பர்த்டே ட்ரீட் இருந்துச்சு அப்படின்னா ஸோ அவங்க எல்லோரும் சேர்ந்து தான் செலிப்ரேட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்டர்நெட்டு தான். ஸோ அப்போ நைன்டிஸ் டைம்லலாம் ஸோ இன்டர்நெட் இந்த அளவுக்கு ஃபாஸ்ட்டாக இல்லை. ஸோ எல்லாருக்கும் வந்து இவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா சேர்க்காது. ஸோ பட் இப்போ இன்டர்நெட் ஸோ அவங்களே நினச்சாலும் அவங்களோட கேரக்டரை வெளியே மெயின்டைன் பண்ண முடியாது. ஸோ ரெட் ஹார்ட் சொன்னது உண்மை தான். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நைன்டிஸ் டைமில் பார்த்த ரெஸ்லிங் ஸோ உங்களுக்கு உண்மைத்தன்மையாக இருந்துச்சா, இல்லைன்னா இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற ரோமன் எரா, ஸோ இப்போ இருக்கிற எறாவில் ரியலிஸ்டிக்காக ரெஸ்லிங் இருக்காங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தட்டுங்க. ஒரு பிக்கப் மட்டும் பாருங்கள், ஃபன்னுக்கு சொல்கிறேன். ஸோ அதாவது ஒரு யூனிவர்ஸ், இந்த யூனிவர்ஸ் நமக்கானதை கரெக்டான டைமில் நமக்கு கொண்டு வரோம், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணணும்னா இந்த ஒரு பிக்கை பாருங்கள். அதாவது ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கும், அது ஒரு அது ஏதோ ஒன்று சொல்லுவோமே, ஸோ இல்யூஷன் அந்த மாதிரியான ஒரு விஷயம் ஜட்ஜ்மெண்ட் டேயோட தீமில் நடந்திருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் வந்து நம்ம ரியா ரிப்ளே ரெசல்மேனியாவில் உமன் சாம்பியன் ஆனாங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஸோ அதே ஜட்ஜ்மெண்ட்டை சேர்ந்த நம்ம டேமியன் பிரீஸ்ட் வந்து வேர்ல்டு சாம்பியன் ஆனார். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து நம்ம டாமினிக் மஸ்டீரியோ, ஸோ இருபத்தஞ்சில் இருபத்தி அஞ்சில் வந்து நம்ம டாமினிக் மஸ்டீரியோ வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் ஆயிருக்கிறாரு. So maybe WrestleMania forty two நம்ம ஃபின் பாலரோட நாளாக இருக்குமா? ஸோ அவர் அங்கே ஏதோ ஒரு டைட்டிலில் ஜெயிப்பார் அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு எதிர்பார்க்கிறோம். நடக்குதான்னு பார்க்கலாம். நம்ம ஜிம் ரோஸ் வந்து இப்போ ஏஇடபிள்யூல தான் வந்து கமெண்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறாரு. ஸோ இப்போ ரீசெண்ட் டைமில் நம்ம அப்டேட் டீட்டெயிலில் சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம ஜிம் ரோஸ்க்கு வந்து ஒரு சில ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது. ஸோ இப்போ வந்து ஓரளவு கிளியர் ஆகிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ இதனால் வந்து இப்போ ஏஇடபிள்யூட கம் கமெண்ட்ரியில் திரும்பவும் வந்து நம்ம ஜிம் ரோஸ் வந்து வர போகிறாரு. ஸோ அவரோட ரிட்டர்ன் வந்து எப்போ இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு எப்போ இருக்குதுன்னா, ஸோ நெக்ஸ்ட் மந்த் வந்து அவரோட ரிட்டர்ன் ஏஇடபிள்யூல இருக்கும், ஸோ கமெண்ட்ரியில் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அடுத்ததாக வந்து நம்ம சமோவா ஜோ வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் ஹேங்மேன் ஆடம் பேஜே வந்து தோக்கடிச்சு ஸோ ஏஇடபிள்யூட வேர்ல்டு சாம்பியனாக வந்து ஆயிருக்காரு. இதில் வந்து இப்போ ஒரு ரெக்கார்டாக தெரிய வந்திருக்கு. ஸோ அதாவது லாஸ்ட்டாக ரெண்டாயிரத்தி எட்டில் தான் வந்து நம்ம நம்ம சமோவா ஜோவும் நம்மளுடைய சிஎம் பங்கும் வந்து வேர்ல்டு சாம்பியனாக சேர்ந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த ரெண்டாயிரத்தி எட்டு அந்த டைமில் வந்து நம்ம சிஎம் பங்க் வந்து ஸோ டபிள்யூடபிள்யூட வேர்ல்டு ஹெவி சாம்பியனாக இருந்தார். ஸோ நம்ம கிறிஸ் ஜெரிக்கோ வந்து டிஎன்ஏல வந்து வேர்ல்டு சாம்பியனாக இருந்தாருன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டைமில் தான் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்தாப்பில் வந்து ப்ரொஃபஷ்னல் ரெஸ்லிங் ரெண்டு கம்பெனியில் வேர்ல்டு சாம்பியனாக இருந்திருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினேழு பதினெட்டு வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் நம்ம ட நம்ம டபிள்யூடபிள்யூல வந்து சிஎம் பங்க் வேர்ல்டு சாம்பியனாகவும், ஸோ ஏஇடபிள்யூவில் அதாவது அனதர் கம்பெனி ரெஸ்லிங்கில் வந்து நம்ம சமோஜோ வந்து வேர்ல்டு சாம்பியனாகவும் திரும்பவும் ஆகிருக்கிறாங்க. ஸோ அதேமாதிரி இன்னொரு ரெக்கார்டும் தெரிய வந்திருக்கு. ஸோ அந்த ரெக்கார்டு நம்ம பிராக் லெஸ்னரை பற்றி தான். ஸோ கடைசி, அதாவது இப்போ நம்ம பிராக் லெஸ்னர் வந்து ஒரு டேக் டீம் மேட்ச்சில் சர்வைவர் சீரீஸில் விளையாட போகிறாரு. அது வந்து ஒரு வார் கேம் மேட்ச் தான். இருந்தாலும் அது ரெண்டு அணிகளாக சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா மேட்ச் பண்ண போகிறாங்க. ஸோ அதில் ஒரு அணியில் தான் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் இருக்கிறார். ஸோ அப்படி பார்த்தா அதுவும் ஒரு டேக் டீம் டிவிஷனில் தான். ஸோ அந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கணும். ஸோ கடைசியாக பிராக் லெஸ்னர் எப்போ ஒரு டேக் டீம் மேட்ச்சில் ஃபைட் பண்ணார் தெரியுமா? ஸோ ரெண்டாயிரத்தி அஞ்சில் நியூ ஜப்பான் ப்ரோ ரெஸ்லிங்கில் ஷின்ஸ்கே நாகமுரா கூட டீமை அணைஞ்சு பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ணார். ஸோ அதுதான் அவரோட கடைசி டேக் டீம் மேட்ச். லிட்டரலாக வந்து அது என்னோட டேட் ஆஃப் பர்த் தான். ஸோ இருபது வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் பார்த்தீங்கன்னா பிராக் லெஸ்னர் இந்த வார் கேமுக்காக வந்து டீமாக அணைஞ்சிருக்காரு. அது வரைக்கும் த சிங்கம் வந்து தனிக்காட்டு ராஜா தான். அடுத்ததாக நம்மளுக்கு இப்போ ஒரு சில ரூமர் செய்தி கிடச்சிருக்கு. அதாவது இப்போ ஸ்மாக்டவுனை சேர்ந்த ஒரு நாலு சூப்பர் ஸ்டார்ஸ் கூடிய விரைவில் வந்து மண்டே நைட் ராய்க்கு பார்த்தீங்கன்னா ஸோ டிராஃப்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி ரூமர் கிடச்சிருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரில, பார்க்கலாம். ஸோ இப்போ அதுக்கு நேம் யாருக்கெல்லாம் அடிபடுதுன்னா, நேமாக வந்து நம்ம டேமியன் பிரிஸ்டோட நேம் வந்து அடிபடுது. ஸோ அடுத்ததாக ரே ஃபீனிக்ஸ் வந்து நம்ம ஹார்முலா ஹைஸும் நம்மளுடைய டிஃபனி ஸ்ட்ராட்டனா தான். ஸோ இப்போதைக்கு இவங்க நாலு பேரும் கூடிய விரைவில் வந்து ரா பிராண்டுக்கு டிராஃப்ட் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அடுத்ததாக மொத்தமாக வந்து இது வரைக்கும் டபிள்யூடபிள்யூல வந்து எத்தனை மேட்சஸ் வந்து சர்வைவர் சீரீஸ்க்காக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்கன்னா நாலு மேட்ச்சு தான் கன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ என்ன ப்ரோ நாலு மேட்ச் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதுவே போதுமான அவ்வளோதான். ஏன்னா நம்ம வார் கேம் மேட்ச் இருக்கலாம் மென்ஸுக்கும் உமன்ஸுக்கும். ஸோ அதுவே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் நடக்கும். ஏன்னா அவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா அதே பிடிச்சி இழுக்கும். ஸோ அதுக்கப்புறமா சிங்கிள்ஸ் மேட்ச் ஒரு ரெண்டு மேட்ச் இருக்குது. ஸோ பார்க்கலாம் நாளைக்கு நடக்க போகிறோம் மண்டே நைட்டால் ஏதாவது கன்ஃபார்ம் பண்ணுறாங்களான்னு. ஸோ அடுத்ததாக நம்ம இப்போ மெயின் ஈவெண்ட் நியூஸுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆல்ல விடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம ரோமன் ரெயின்ஸை பற்றி ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ட்ராவை கிக் ஆஃப் பண்ண போகிறார் நம்ம ரோமன் ரெயின்ஸ். அதாவது நம்ம நாளைக்கு பார்க்க போகிற மண்டே நைட் ட்ராவை திறந்து வைக்க போகிறதே வந்து நம்ம ட்ரைபிள் சீஃப் தான். ஸோ ஃபஸ்ட்டு அவரோட செக்மெண்ட் தான் இருக்க போகுது. ஸோ அப்படியே நாளைக்கு நடக்க போகிற மண்டே நைட் ட்ரால என்னெல்லாம் நடக்க போகுது, ஸோ இது வரைக்கும் இதெல்லாம் அஃபிஷியலாக கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வரிசையாக பார்த்துடலாம். ஸோ மென்ஸ் மென்ஸுக்கான வார்கேம் மேட்சுக்கான so advance tag team match வந்து நாளைக்கு நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து குந்தர் விசிஸ் கர்மலா ஹைஸ்க்கான லாஸ்ட் டைம் is நவுக்கான டோர்னமெண்ட் நடக்க போகுது. ஸோ அது அதாவது குவார்ட்டர் ஃபைனல் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அடுத்ததாக சோலசிக்கோவா விசிஸ் பென்டாய்க்கான லாஸ்ட் டைம் is நவுக்கான குவார்ட்டர் ஃபைனலும் நாளைக்கு தான் நடக்க போகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம சொன்ன மாதிரி ரோமன் ரெயின்ஸ் தான் நாளைக்கு ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாரு. அது மட்டும் இல்லாமல் பெக்கி லிஞ்ச் அண்ட் டாமினிக் மஸ்டீரியோ நாளைக்கு வர போகிறாங்க. அடுத்ததாக ஃபைனல் லிஸ்ட்க்கு வந்துட்டோம். ஸோ சர்வைவர் சீரீஸ்க்கான அந்த டிக்கெட் ப்ரைஸை, அதாவது டிக்கெட் எவ்வளோ சோல்ட் அவுட் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்த்துடலாம். ஸோ மொத்தமாக டபிள்யூடபிள்யூ வந்து நம்ம சர்வைவர் சீரீஸ்க்காக எவ்வளோ கரண்ட் டிக்கெட் செட்டப் வந்து பண்ணியிருக்காங்கன்னா முப்பத்தாறாயிரத்தி அறுபத்தஞ்சி சீட் கெப்பாசிட்டி. ஸோ அவ்வளோ டிக்கெட்ஸை வந்து சேல் பண்ண வச்சுருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எத்தனை டிக்கெட் மொத்தமாக விற்றுருக்குன்னா முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூற்றி நாற்பது டிக்கெட் விற்றுருக்கு. ஸோ இன்னும் ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி டிக்கெட் தான் பார்த்தீங்கன்னா மீதி இருக்குது. ஸோ அதுவும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். ஸோ பார்க்கலாம், இது ஆல்மோஸ்ட் வந்து சோல்ட் அவுட் பேப்பர் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது.